பிப்ரவரி மாதம் 9ஆம் திகதி திஹாரியில் ஒரு அரபு கல்லூரி ஒன்றினுடைய பட்டமளிப்பு விழா நடைபெறுகிறது. அங்கே அதிதியாக யார் போகிறார்? நாமல் ராஜபக்ச. நாமல் ராஜபக்ச கலந்து கொண்ட புகைப்படங்கள் நேற்றைய தினம் முழுக்க சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருந்ததை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இஸ்லாம் மார்க்கத்தை கற்ற மௌலவிகளுக்கு நடத்தப்படக்கூடிய பட்டமளிப்பு விழாவில் பிரதம அதிதியாக கலந்து கொள்வதற்காக இந்த அவனியில் பொருத்தமான ஆள் யார் என்று சொல்லி தம் மூளைகளை விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அளவுக்கு கசக்கி பிழிந்து யோசித்து நாமல் ராஜபக்ச தான் சரியான ஆள் என்று சொல்லி கண்டுபிடித்தார்கள் பாருங்கள். இந்த கண்டுபிடிப்புக்கு ஒரு வகையான நோபல் பரிசு ஒன்றை கொடுக்கலாம். மெளலவி பட்டமளிப்பு விழாவுக்கு இதற்கு நாமல், எதற்கு அனுர, எதற்கு சஜித்? இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு தம் அரசியல் இருப்புக்காக சொல்லனா துயரத்தை வழங்கிய, இருப்பியலை கேள்விக்குள்ளாக்கிய, இன கலவரங்களுக்கு மறைகரமாக இருந்து தூபம் ஏற்றிய இறந்த முஸ்லிம்களினுடைய உடல்களையும் விட்டு வைக்காமல் அவர்களுடைய மத நம்பிக்கையை மீறி கோவிட் காலத்தில் எரித்து பொசுக்கியவர்களை மௌலவிகளின் பட்டமளிப்பு விழாவுக்கு கூப்பிடுவதாயின் இந்த ஏற்பாட்டை செய்த அபூர்வ ஜீவிகளுக்கு வழங்குவதற்கு நோபல் பரிசை தவிர வேறு எதுவுமே பொருத்தமானதாக இருக்காது. சரி, கோவிட் மரணத்தின் சாம்பல்களையாவது தருமாறு கேட்டவர்களிடம் இதை தவிர வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? ஆகவே கடந்த கால அரசியல் நிலவரங்களை துல்லியமாக ஆராய்ந்து பார்க்கும் போது இது ஒன்றும் ஆச்சரியமான ஒன்று அல்ல. ஆனால் நாம் என்றைக்கும் வரலாற்றை மறக்கக்கூடாது. வரலாற்றை மறந்த சமூகம் உருப்பட்டதாக வரலாறு இல்லை. இன்று பிரதம அதிதியாக கலந்து கொண்டவர் யார்? அவரை சுற்றி நடந்து கொண்டிருப்பவை என்ன? அவர் என்ன என்ன வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்? அவர்கள் ஆட்சியை பிடிக்க என்ன என்ன தகுடு தத்தங்கள் எல்லாம் 2019ஆம் ஆண்டுகளில் செய்தார்கள்? அவர்கள் போஷித்து வளர்த்த இனவாத முகாம்களில் இன்றைய நிலைமை என்ன? நேற்று கலந்து கொண்ட அதிதியும் அவரது குடும்பமும் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட மக்கள் எழுச்சியின் போது என்ன நிலைமையில் கூனி குறுகி போய் இருந்தார்கள் என்று மிக தெளிவாக விசாலமான பார்வையுடன் நாம் இருந்தால் எந்த ஒரு ஏமாற்று பேர்வழிகளாலும் ஆன்மீக வியாபாரிகளாலும் நம்மை வழிகெடுக்க முடியாது என்பது நிச்சயம். இன்றோ நாளையோ ஜனாதிபதி தேர்தல் நடக்கப் போவது போல நாமல் சுழன்று கொண்டிருக்கிறார். இதேவேளை அவருக்கு நேரே நிறைய வழக்குகள் வரிசை கட்டி நிற்கின்றன. இதனால்தான் கடைசி நேரத்தில் மெழுகுவர்த்தி பிரகாசமாக எரிவது போல இத்தனை வேகமாக சுழன்று கொண்டிருக்கிறார். வழக்குகளில் அடுத்ததாக பிப்ரவரி 16ஆம் தேதி அவருக்கு கிரிஷ் கட்டிட ஊழல் வழக்கு ஆசீர்வாதம் செய்ய இருக்கிறது. சரி, நடந்து கொண்டிருக்கும் நாடகங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று பிணைந்தவை. சதி கோட்பாடுகளை நம்பாதவர்கள் எல்லாம் எப்ஸ்டீனின் ஃபைல்களை பார்த்த பிறகு நம்ப தொடங்கி இருப்பதை போன்று இலங்கை அரசியலில் நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு சம்பவமும் ஏதோ ஒரு விதத்தில் மற்றொன்றுடன் கச்சிதமாக பொருந்தி இருக்கிறது.
இப்போது மீண்டும் செய்திகளில் நாடு, பௌத்த மதம், சிங்கள இனம் ஆகியவை பாதாளத்துக்கு போய்க் கொண்டிருப்பதாக சிலர் முணுமுணுக்க தொடங்கி இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? சும்மா யோசித்து பாருங்கள். கடந்த 15 ஆண்டுகளில் இலங்கையில் ஒரு கூட்டம் தோல்வி அடைந்த மறுநிமிடமே இந்த நாடு பாதுகாப்பற்றதாக மாறிவிடுகிறது. பௌத்த மதம் பார்ப்போர் கேட்போர் இன்றி அனாதரவாக்கப்பட்டது போன்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. குறிப்பாக வடக்கில் பாலாறும் தேனாறும் ஓடுவது போலவும், அரசு வடபகுதி தமிழ் மக்களுடன் கூடி குலாவி இன்புற்று இருப்பது போலவும், சிங்கள இனத்தின் மீட்பர்களான பிக்குகள் சிறையில் இருந்தவாறு வாடுவது போலவும் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. இதுதான் இலங்கைக்கே உரித்தான அண்மை கால இனவாத அரசியல். இப்படித்தான் கடந்த 2015 முதல் 2019ஆம் ஆண்டு காலத்திலும் நடந்தது. அதாவது மஹிந்த ராஜபக்ச தரப்பு தோற்று போன மறு நிமிடமே இந்த நாடு அனாதரவான தேசம் போலானது. அதாவது அவர்கள் தான் இந்த நாட்டை சர்வகாலமும் ஆள்வதற்கு தகுதி படைத்தவர்கள் போலவும், அவர்கள் எந்த குற்றம் செய்தாலும் பொதுமக்கள் அவர்களை மன்னித்து ஆள வழி செய்ய வேண்டும் என்பது போலவும், அவர்கள் தோல்வி கண்ட கணமே இந்த நாடு ஒரு தேச விரோத கும்பலால் கபளீகரம் செய்யப்படுவது போலவும் பிரசாரம் மேலெழுந்து வந்தது. 2015ஆம் ஆண்டு ரணில் மைத்ரி ஆட்சி ஆரம்பமான புதிதில் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 43 ரூபாவால் குறைக்கப்பட்டது. அரசு ஊழியர்களினுடைய சம்பளம் 10,000 ரூபாயால் அதிகரிக்கப்பட்டது. சமையல் எரிவாயு உட்பட அத்தியாவசியங்களினுடைய விலைகள் சடுதியாக குறைக்கப்பட்டன. நல்லாட்சியின் ஆரம்ப ஜோர்கள் எல்லாம் அப்படி தரமாகத்தான் இருந்தன. ஆனால் தோல்வி கண்ட கும்பல் விடவில்லை. நாடும் இனமும் ஆபத்தில் என்று பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். யாரும் முதலில் கணக்கில் எடுக்கவில்லை. மக்களினுடைய பொருளாதாரம் கொஞ்சம் சுபீட்சமாக இருந்தது. யாருக்கும் எந்த சிக்கலும் இருக்கவில்லை. நாடு நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது. ஆனால் இவர்களோ விடவில்லை. மீண்டும் மீண்டும் நாடு ஆபத்தில் இருப்பதாக கூறினார்கள். சிங்கள மக்களிடம் போய் வடக்கில் உங்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை என்றார்கள். விதவிதமான பேஸ்புக் பக்கங்களை உண்டாக்கி முஸ்லிம்களுக்கு எதிராக விஷமத்தனமான பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டார்கள். பள்ளிவாசல்கள் தாக்குதலுக்குள்ளாகின. கொத்து ரொட்டியில் மலட்டு மாத்திரை கலந்திருப்பதாக கூறி ஒரு ஹோட்டலே அம்பாறையில் எரிந்தது. உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். வெறுப்பும் வன்மமுமே நாட்டின் தேசிய அடையாளமாகின. தங்கள் அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்காக என்னென்ன அக்கிரமங்களை செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்தார்கள். 2018ஆம் ஆண்டு திகன எரிந்து சாம்பலானது. இப்படி நாட்டில் எழுந்த இனவாத அலையால் அப்போது ராஜபக்சர்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருந்த விசாரணைகள் எல்லாம் மந்தமாகின. ரணில் மைத்ரியின் வாக்குறுதிகள் எல்லாம் செத்தொழிந்து போயின. ஒரு கட்டத்தில் ஜனாதிபதி சிறிசேன மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்கும் அளவுக்கு நிலைமை விபரீதமானது.
2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி நடந்த ஈஸ்டர் பயங்கரவாதத்துக்கு பிறகு நாம் அன்று சொன்னதன் ஆபத்து இப்போதாவது புரிந்ததா? நாடும் மக்களும் ஆபத்தில் என்று சொன்னோம் அல்லவா, கேட்டீர்களா என்றார்கள். இதையெல்லாம் அன்று ஆளும் கட்சியாக இருந்து சொதப்பிய ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் மறந்திருக்கலாம். நாமலின் சிந்தனைகளை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு திரிவதால் இதையெல்லாம் பற்றி பேச சஜித் பிரேமதாசவுக்கு இப்போது தயக்கமாக கூட இருக்கலாம். ஆனால் அதிகாரத்தை பெறுவதற்காக நடந்த கொடூர நாடகங்களை பகுத்தறிவுள்ள மக்கள் யாருமே இலகுவில் மறந்துவிட மாட்டார்கள். அன்று நடந்தது போலத்தான் இப்போது நடப்பதும். சில மாதங்களாக அனைத்தையும் மூடிக்கொண்டிருந்த இனவாத சக்திகள் மீண்டும் களத்தில் இறங்க ஆரம்பித்திருக்கின்றன. சில நிகழ்வுகள் இதை நமக்கு உணர்த்துகின்றன. அபயாராம விகாரையினுடைய தலைமை மதகுரு Muruththettuwe Ananda Thero தலைமையில் மௌபிம சுரகீமே வியாபாரய, அதாவது தேசத்தை காக்கும் அமைப்பு என்ற பெயரில் ஒரு அமைப்பை நிறுவ ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருப்பதாக சிங்கள சமூக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இதனோடு தொடர்புபட்ட சில தேரர்கள் 20ஆம் தேதி கொழும்பை முற்றுகையிட இருப்பதாகவும் இதன் பின்னால் பெரும் வலையமைப்பு ஒன்று இயங்க இருப்பதாகவும் இன்றைய திகதியில் இந்த அரசை எதிர்க்கும் அரசியல் கட்சிகள், வியாபாரிகள் என்று அனைத்து தரப்பையும் பொருளாதார காரணங்களுக்காக சேர்த்துக் கொள்ள இருப்பதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Muruththettuwe Ananda Thero பற்றி புதிதாக சொல்ல ஒன்றுமில்லை. அவர்தான் மஹிந்த ராஜபக்ச 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தோற்று போனதன் பின்னர் அவருக்கு எல்லாமாக இருந்தவர். அவருடைய அபயாராம விகாரை தான் அன்று பொதுஜன பெரமுனவுக்கு சரணாலயம் போல இருந்தது. ஆக இது ஒன்றும் புதிய ஏற்பாடு அல்ல, அதே பழைய சரக்கு தான் புதிய போத்தலில் வருகிறது, அவ்வளவுதான். அரகலய நடந்த காலத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அதாவது இனவாதம் ஒன்றும் தீர்ந்து போகவில்லை, அது ஒளிந்து கொண்டு விட்டது. வயிற்று பசி என்ற அகோரம் எப்போது தீருமோ அப்போது மீண்டும் இனவாத பேய் தன்னுடைய கொடும் பற்களுடன் தீண்டத் தொடங்கிவிடும் என்றார்கள் சான்றோர்கள். அது உண்மைதான். இதோ மீண்டும் இப்போது ஆரம்பித்திருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறோம். 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது பொருளாதார குறிகாட்டிகள் எல்லாம் மிக பாரிய முன்னேற்றத்தை கண்டிருக்கின்றன. 2025ஆம் ஆண்டு பங்குச்சந்தை மிக பாரிய அளவில் எகிரிய ஆண்டாக சொல்ல வேண்டும். அதிக அளவு அரச வருவாய் ஈட்டிய ஆண்டாக, ஏற்றுமதி வருமானம் அதிகரித்த ஒரு ஆண்டாக, திரைசேரியில் 1200 பில்லியன் ரூபாய் சேமிக்கப்பட்ட ஆண்டாக, தோட்ட தொழிலாளர்கள் முதல் ஆசிரியர்கள் வரை அனைவரது சம்பளம் உயர்த்தப்பட்ட ஆண்டாக அமைந்தது. இடையில் தித்வா புயல் வந்திருந்தாலும் அதையும் மீறி இலங்கை பொருளாதாரத்தில் மிக சிறந்த ஸ்தானத்தில் இருப்பதாக சொல்கிறது IMF. ஏப்ரலில் நாடு வீழ்ச்சியுறும் என்று கதை சொன்னவர்களுக்கு முகத்தில் அறைந்தால் போல 2026ஆம் ஆண்டு ஆரம்பித்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் வெளிநாட்டில் தொழில் செய்பவர்கள் அனுப்பிய பணம் மட்டும் 750 மில்லியன் டாலர்கள். அதாவது கடந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரியுடன் ஒப்பிடும் போது 30% அதிகம். ஆக மொத்தத்தில் இலங்கை தன் காயங்களை ஆற்றிக்கொண்டு பயணிக்க தொடங்கி இருக்கிறது. இந்த பொருளாதார பயன்களின் பெருவாரியானவை இன்னமும் விளிம்பு நிலை மக்களை போய் சேரவில்லை என்பதை ஜனாதிபதியே அண்மையில் ஒப்புக்கொண்டிருந்தார். பொருளாதாரம் என்ற வண்டி சரியான பாதையில் இப்படியே ஓடினால் மக்களின் தோள்களில் மேல் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய சுமைகளை குறைக்கும் அடுத்த கட்டத்துக்கு அரசு சென்றுவிடும். பொருளாதார பலன்களும் நாட்டு மக்களை சென்றடைந்து சட்டத்தின் ஆட்சியும் தழைத்து கடந்த கால நாசகாரியங்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்டம் பாயும் போது தமக்கு அரசியல் எதிர்காலம் என்ற ஒன்று இருக்காது என்பதை நன்கு உணர்ந்தவர்கள்தான் இன்று நாடும் பௌத்தமும் சிங்கள இனமும் ஆபத்தில் இருக்கிறது என்று கதை சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். அவர்களை கரை சேர்த்து விடத்தான் Muruththettuwe Ananda Thero போன்ற ஒரு பெரும் குலாம் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. தம்மை விட்டால் தேசபக்தியில் யாரும் இல்லை என்ற தீவிர பிரச்சாரத்தில் நாமல் தரப்பு இருக்க, அவர்களது விருப்பத்துக்குரிய பிக்குகளும் பௌத்த மதம் அச்சுறுத்தலுக்குள்ளாகி இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்க, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவோ சின்ன கவுண்டர், நாட்டாமை, சூரிய வம்சம் படங்களில் வரும் ஊர் பெரியவர் மாதிரி எல்லா சில்லறை விஷயங்களுக்கும் கருத்து சொல்லி தீர்ப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்கள் உடனே ஜனாதிபதி அலுவலகம் முன்பே குழுமி விடுகிறார்கள். மறுகணமே ஆபத் பாந்தவனாக ஒரு தேரில் ஏறி வரும் சரத்குமார் போல Sajith Premadasa ஓடி வருகிறார். தன் முழு ஆதரவையும் கொடுக்கிறார். செய்வதற்கு வேறு வேலையும் இல்லை. மறுநாள் திரும்பவும் வருவார். ரத்தத்தாலும் கண்ணீராலும் கையொப்பமிட்டு தருவேன் என்று வசனமெல்லாம் அடித்து விட்டு போய்விடுவார். சஜித் எதிர்கட்சி தலைவருக்குள்ள அரசியலை செய்யாமல் தன் இஷ்டத்துக்கு இருக்கிறார். இதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெற்றிடத்தை நாமல் ராஜபக்சவும் அவரது புரோக்சிகளான இனவாத பிக்கு அணிகளும் நிரப்ப எத்தனிக்கின்றன. இந்த நிலைமையை அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படியான சதி முயற்சிகளை பற்றி விழிப்புடன் இருக்க வேண்டியது அரசின் பொறுப்பு. அரசு இந்த சவால்களை எப்படி முறியடிக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். அந்த லிங்கை கிளிக் செய்து எமது வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இணைந்து கொண்டால் உடனுக்குடன் எமது பதிவுகளுக்கான நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.